வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆவணி மாத ராசி பலன்கள். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத கிரக சேர்க்கை பார்வைகளை பார்க்கும் பொழுது நெருக்கடிகள், மன அழுத்தம் நீங்கும். சாதகமான சந்தோஷமான காற்று வீசத் தொடங்கும். சந்திரன் பார்வை காரணமாக கடல் கடந்து சென்று வருவீர்கள். ராசிநாதன் செவ்வாய் பலம் காரணமாக செல்வாக்கு சொல்வாக்கு உயரும். ஆவணி மாத முதல் வாரத்தில் முக்கிய சந்திப்புகள் நிகழும். புதிய தொழில்கள் கிளைகள் தொடங்குவது பற்றி முடிவு எடுப்பீர்கள். தனஸ்தான பலத்தால் வராது என்று நினைத்த பணம் எதிர்பாராமல் வசூலாகும். அடமானத்தில் இருக்கும் நகைகளை மீட்பீர்கள். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு பற்றி மகிழ்ச்சியான செய்தி வரும். சொத்து பணம் சம்பந்தமாக குடும்பத்தில் மகன் மகள் கோரிக்கைகளை ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் மனைவி வகை உறவுகளால் வருத்தங்கள் குழப்பங்கள் வர வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் பழைய பிரச்சனைகளை பேசாமல் இருப்பது உத்தமம். குடும்பத்தில் வயதில் மூத்தோர் தந்தை சொல் கேட்பது நலம் தரும். திடீர் அவசர அவசிய பயணங்கள் செல்ல வேண்டிய நிர்பந்தங்கள் உண்டாகும். பெண்களுக்கு வயிறு, கர்ப்பப்பை, மாதவிடாய் பிரச்சனைகள் வந்து நீங்கும். சூரியன் கேது பத்தாம் இடத்தில் இருப்பதால் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் தடைகள் நீங்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டி வரும். தடைபட்டு வந்த சில விஷயங்கள் நல்லபடியாக கூடி வரும். அதில் குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சிலருக்கு பக்தி ஆன்மீக சுற்றுலா சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். சனி பார்வை சஞ்சாரம் காரணமாக தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். பண வரவுகள் இருந்தாலும் அதற்கு இணையாக செலவுகளும் இருக்கும். கண், பல், தொண்டை சம்பந்தமாக மருத்துவ செலவுகள் வந்து போகும். கொடுக்கல் வாங்கலில் நண்பர்களிடையே மனக்கசப்புகள் உண்டாகும். குரு பார்வை விசேஷம் காரணமாக நிச்சயதார்த்தம், வளைகாப்பு போன்ற விசேஷங்களை கான ஏற்பாடுகளை செய்வீர்கள். வசதியான வாடகை வீட்டிற்கு இடம் மாறுவீர்கள். இழுபறியில் இருந்த குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிடிவாதம், கோபம் காரணமாக பிரிந்திருந்த தம்பதிகள் மகிழ்ச்சியுடன் ஒன்றிணைவார்கள். சொந்த ஊர் கோவில் திருப்பணிகளை, திருவிழாக்களை தலைமையேற்று முன்னின்று நடத்துவீர்கள். பரிகாரம்: பிரதோஷத்தில் சிவனுக்கு வில்வ மாலையும் நந்திக்கு அருகம்புல் மாலையும் சாத்தி பிரார்த்திக்கலாம். வீட்டு வேலை செய்யும் ஏழை பெண்களுக்கு மருந்து, மாத்திரை, மளிகை பொருட்கள் கொடுத்து உதவலாம்.